வணக்கம் நட்புக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கு நாம பார்க்க போறது,
வாழ்க்கையில ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, கஷ்டப்படாம எதுவும் கிடைக்காது. கஷ்டப்படாம கிடைக்கிறது என்னைக்குமே நிலைக்காது.
ஆமாங்க, சோம்பேறித்தனம் என்றால் என்ன, சோம்பேறித்தனத்தால் ஏற்படும் தீமைகள் என்ன, அதை நீக்கும் வழிமுறைகள் என்ன, அதை பற்றி தான் இன்னைக்கு இந்த குட்டி கதையில பார்க்க போறோம்.
நாளும் ஒரு செய்தி சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ரவியும் ராமனும் ஒரு பண்ணையார்கிட்ட வேலை பார்த்துட்டு இருந்தாங்களாம். ஒரு நாள் பண்ணையார் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு ஆளுக்கு ஐம்பது பொற்காசுகளை கொடுத்தாராம். கொடுத்துட்டு வெளியூர் போனாராம். ரவி என்ன செய்தான் தெரியுமா? அந்த பொற்காசுகள் அத்தனையும் தானும் பயன்படுத்தி கொண்டு அடுத்தவர்களுடைய வாழ்க்கையை முன்னேற செய்து அதை நூறாக பெருக்கி வைத்திருந்தானா.
பெரிய ஆளுண்ணே.
ஆனால் ராமன் என்ன செய்தான் தெரியுமா?
பாரியா என் திறமைய.
அந்த பொற்காசுகள் அத்தனையும் மூட்டையாக கட்டி ஒரு மண்பானையில் போட்டு மூடி வைத்திருந்தானாம். இப்ப கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பண்ணையார் திரும்பவும் வந்தாராம். வந்து ரவிய கூப்பிட்டாராம். ரவி தன்னிடம் இருந்த நூறு பொற்காசுகளை கொடுத்தானா. பண்ணையார் மிகவும் சந்தோஷப்பட்டு இன்னும் ஐம்பது பொற்காசுகளை அதிகமாக கொடுத்து வழி அனுப்பி வைத்தாராம். கொடுத்துக்கிட்டே சொன்னாரா, நீயும் பயன்படுத்து, மற்றவர்களுடைய வாழ்க்கையை முன்னேற செய் அப்படின்னு சொன்னாராம்.
உங்களால எனக்கு ஒரு விடிவு காலம் பிறந்து.
ராமனை கூப்பிட்டு அவனிடம் இருந்த பொற்காசுகளை எங்கே அப்படின்னு கேட்டாராம். ராமன் சொன்னானா, ஐயா, நீங்கள் மிகவும் கண்டிப்பானவர் என்று எனக்கு தெரியும். அதனால நீங்கள் கொடுத்த பொற்காசுகள் அத்தனையும் ஒரு மூட்டையாக கட்டி மண்பானையில் அப்படியே வைத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தானா. அதற்கு அந்த பண்ணையார் சொன்னாராம், நீயும் பயன்படுத்தாமல் அடுத்தவர்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றுவதற்காக உதவாமல் வைத்திருந்த அந்த பொற்காசு உனக்கு எதற்கு அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட இருந்த பொற்காசை வாங்கிக்கிட்டாராம்.
ஐயோ.
நட்புக்களை, சோம்பேறித்தனம் என்பது நாம் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற நல்லெண்ணம் இருந்தாலும் அதற்கான செயல்களில் ஈடுபடாமல் நாளைக்கு பார்த்து கொள்ளலாம், பிறகு பார்த்து கொள்ளலாம் என்ற அந்த செயல்கள் மீது அக்கறையும் பொறுப்பும் விருப்பமும் இல்லாமல் நடந்து கொள்வது சோம்பேறித்தனமாகும். இதனால நம்முடைய வாழ்க்கை இப்பொழுது சொகுசாக இருப்பது போல தோன்றினாலும் விரைவில் நரகமாகிவிடும்.
சோம்பேறித்தனம் தான் மனுஷனுடைய முதல் எதிரி தெரியுமா?
அதனால இந்த சோம்பேறித்தனத்தை விரட்டியடிப்பதற்காக நமக்கென்று ஒரு குறிக்கோளை நிர்ணயித்துக் கொள்ள வேண்டும். அந்த குறிக்கோளை நோக்கியே பயணிக்க வேண்டும். எப்பொழுதும் அந்த குறிக்கோளை அடைவதற்கான வழிவகைகளை பற்றியே சிந்திக்க வேண்டும். நேர்மறையான எண்ணங்களையே கொண்டிருக்க வேண்டும். அந்த செயல்கள் மீது அக்கறையும் பொறுப்பும் சுறுசுறுப்பும் விருப்பமும் கொண்டு செயல்பட வேண்டும். ஆமா நட்புக்களே, இவை எல்லாவற்றையும் நாம் கை கொண்டால் சோம்பேறித்தனத்தை விரட்டியடிக்க முடியும். இந்த பதிவு உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. இதை போல தொடர்ந்து வரணும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.